Taste Daily. Taste the Daily.
ஈரோட்டில் பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க தவறிய ஸ்டாலின் அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அதிமுகவினர் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன் விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் இணைகிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் ஜெயக்குமார், விவரங்கள்.
வணக்கம் செய்து. ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதற்காக வந்த அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சரும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளருமான கே ஏ செங்கோட்டையன், சட்டமன்ற உறுப்பினர் பன்னாரி ஆகியோரை காவல்துறையினர் அங்கு வர வந்த அதிமுக தொண்டர்கள் உட்பட அனைவரையும் கைது செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த பகுதியிலே காவல்துறையினர் ஒரு பரபரப்பையும் பதட்டத்தையும் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணா பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டு பொறியியல் படிக்கக்கூடிய மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை அரங்கேறி இருக்கிறது. இந்த சம்பவத்திலே திமுக நிர்வாகி ஞானசேகரன் என்பவர் மட்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவத்திலே பல்வேறு அட்டூழியங்கள் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. மாணவிக்கு பாலியல் ரீதியாக மிகப்பெரிய கொடுமைகளும் அநீதிகளும் இழைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இழைக்கப்பட்ட அந்த அநீதியை கண்டித்தான் மாணவி பல்வேறு விவரங்கள் அடங்கிய புகாராக அவர் அளித்திருக்கிறார். அளிக்கப்பட்ட புகாரில் சம்பந்தப்பட்டவர்கள் யார் யார், குறிப்பாக ஞானசேகரன் என்கிற அந்த காமுகன் செல்போனிலே சார் ஒருவர் பேசுவதாகவும் அவரிடம் தான் எடுத்து வைத்திருக்கக்கூடிய வீடியோ ஆதாரங்களை வெளியிட்டுவிடுவேன் என்று மிரட்டி அந்த மாணவியை தொடர்ந்து துன்புறுத்தியிருக்கிறார். அப்படிப்பட்ட கொடுமைகளை அரங்கேற்றம் செய்த அந்த ஞானசேகரன் தெரிவித்த சார் யார் அந்த சார் என்று அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்கள் ஏற்கனவே செய்தியாளர் சந்திப்பில் கேட்டிருந்தார். அவர் ஏன் இன்னும் யார் என்று தெரிவிக்கப்படவில்லை, அவர் கைது செய்யப்படவில்லை. ஞானசேகரனோடு இது போன்ற அத்துமீறலில் ஈடுபட்டவர்கள் இன்னும் யார் யார் இருக்கிறார்கள் என்கிற முழு விவரத்தை வெளியிடுவதற்கு முன்பாகவே ஒரு குற்றவாளிதான் என்று காவல்துறை எப்படி முடிவிற்கு வந்தது என்றெல்லாம் நீதிமன்றமும் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. இதனை கண்டித்துதான் இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் அமைச்சரும் அதே போன்று ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் இருக்கக்கூடிய கே ஏ செங்கோட்டையன், அதே போன்று சட்டமன்ற பவானி சாகர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பன்னாரி ஆகியோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் அமைச்சர் உட்பட சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுக நிர்வாகிகளை காவல்துறையினர் நெருக்கடி கொடுப்பதோடு அவர்களை கைது செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஆயிரக்கணக்கானோர் திரண்டு போராடி வருகிறார்கள். திரண்டு வருவதற்கு முன்பாகவே வீட்டினுடைய முன்பாக வைத்து கைது செய்வதும், ஓட்டை உடைசல் பேருந்துகளை கொண்டு சென்று அதன் மூலமாக அவர்களை கட்டாயப்படுத்தி வலுக்கட்டாயமாக அராஜகத்தின் வழியாக அவர்கள் பேருந்திலே ஏற்றி கைது செய்யப்படக்கூடிய ஒரு அலங்கோலத்தில் தான் இன்றைக்கு ஆட்சி இருக்கிறது. ஜனநாயகத்தினுடைய குரல் வலை நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவுடைய போராட்டத்தை கண்டு இன்றைக்கு திமுக மிரண்டு இருக்கிறது. ஏவல் துறையை வைத்து தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியிலும் கைது செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.
இணைப்பில் வந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயக்குமார்.